காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, <laughs> வீட்டுல படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் போயிருவோம் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்றே கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே, என்ன இதுக்கும் கை தட்டுறாளுங்க, மற்றும் மீசைக்காரர்களே.
இவங்க தான் தனுசாஸ்திரி, என்னோட ஃபியான்சி. டாட்டா சொல்லு. என்னடா பாப்பா சாப்பாடு இது? ஆ புரியல. அதான் என்ன கறிடா அது? கோழிக்கறியா kidakari? இந்த function நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் முத்தண்ணா நடத்துறாங்க. அவருங்க காலையில இருந்து தண்ணி வாங்கி கொடுத்து தண்ணி வாங்கி கொடுத்து அண்ணன் களைச்சு போயிட்டாரு. இப்போ அந்த களைப்பு தீர்றதுக்காக அவர் ரெண்டு ரவுண்டு போக போறாரு. ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னா ஓமாந்தூர் பெரியசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம அண்ணன் வீட்டில் வந்து இன்னைக்கு கிடா வெட்டு function. ஸோ அதனால் அப்படியே சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு நான் சின்ன வயசில் வந்தேன். இப்போ வந்து நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு கடைகள்லாம் இருக்காது. பட் இன்னைக்கு நிறைய கடைகளை பார்த்தேங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பக்கம் கடை வெட்டுறாங்க. எப்படி பார்த்தாலும் இங்கே ஒரு ரெண்டாயிரம் பேராவது இருப்பாங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா. ஐ மீன் இந்த இடத்துல சொல்கிறேன். இது வந்து என்னோட மச்சான் பேர் அஜய். அஜய், இந்த கோயிலை பற்றின ஸ்பெஷாலிட்டி என்ன?
இந்த கோயிலை பற்றி ஸ்பெ ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த கோயில் வந்து மற்ற கோயில் மாதிரி தினமும் திறந்துருக்காது.
ம்
வாரத்தில் திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் வருடத்துக்கு ஒரு முறை ஆடி அமாவாசைக்கு திறந்து வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
இதில் இத்தனை நாள் மட்டும்தான் கோயில் திறந்துருக்கும். மற்ற நாள் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும், எவ்வளோ பிரசித்தி பெற்ற நாளாக இருந்தாலும் கோயில் திறக்கப்பட மாட்டாங்க.
ம்
திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை, இந்த மூன்று நாட்கள் மட்டும்தான் கோயில் திறந்துருக்கும்.
ஓகே ஓகே. பார்த்தீங்களா, வீக்லி டூ டேஸ் மட்டும் தான் அந்த கோவில் ஓப்பனிங்கில் இருக்கும். ஸோ வர்றவங்க வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை வாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கோவிலுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த கோவில் பார்க்குறதுக்கு. நிறைய மரங்கள் இருக்குது. ஸோ இந்த கோவில் நான் சுற்றி காட்டுறப்போ உங்களுக்கு தெரியும். ஒரு அடர்ந்த காடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கிராமம், அதை ஒட்டி ஒரு காடு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நிறைய பெருமைகள் இருக்குது. இந்த கோவில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வகையான நிறைய சைஸில் வந்து வேல் இருக்கும். அந்த வேலை எடுத்துகிட்டு அந்த கோவிலை வந்து நம்மளால் எத்தனை ரவுண்டு முடியுமோ அத்தனை ரவுண்டு சுற்றி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. என்னடா தலையை தூக்கிட்டியா?
இன்னைக்கு ஒரு புடி.
பட்டாஞ்சலி கடாடா வெட்டியாச்சுடா. ஆ நல்லா வெட்டிட்டாங்க, நிறைய பொசுக்காச்சு. ஓகே, ஒரு வழியா நம்ம தலையை சுற்றி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தடுத்த ப்ராசஸ் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம சாப்பிட வந்துருங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நிறைய இடத்துல மண்டபம் இருக்கு. ஒரு ஒன்பது மண்டபம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. என்ன எத்தனை மண்டபம் இருக்கு?
ம். ஆ என்ன அதிகமாகவே இருக்குது, நிறையா மண்டபம் இருக்குது.
பத்தா? ஆஹா. ம் என்ன
நம்ம நினச்சா முன்னாடியெல்லாம் புக் பண்ண முடியாது. காலையில் இந்த தே திங்க வெள்ளிக்கிழமை கோயில் திறக்கிற அன்னைக்கு நம்ம காலையில் சீக்கிரம் வந்துட்டு வந்து இங்கே முன்னாடி நிற்கணும்.
ம் ம் ஆ ம்
அதான் நம்ம மண்டபம் பிடிக்கிறதுக்கு.
எந்த அளவுக்கு சீக்கிரம் வரீங்களோ அந்த அளவுக்கு மண்டபம் கிடைச்சிரும்.
ஆமாம், அந்த அளவுக்கு நம்ம மண்டபம் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வெளியில தான் தங்கணும்.
ஆமாம்
சீக்கிரம் வந்துட்டோம்னா உள்ளேயே மண்டபம் பிடிச்சிக்கலாம்.
ஆமாம், ஸ்டே பண்ணுறதுக்கு மண்டபம் கிடைச்சிரும்.
ஆமாம், ஆனால் மண்டபம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நாங்கள் இங்கே பத்து மணிக்கு கோயிலுக்கு வந்தோம். ஆனால் எங்கள் மாமா காலைல அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு வந்துட்டாங்க மண்டபம் பிடிக்கிறதுக்காக. இப்போ நாங்கள் அந்த மண்டபத்தில் போயிட்டு எங்களோட கேங்கை மீட் பண்ண போகிறோம். ஆ ஓகே, கோழி ரெடி ஆயிடுச்சு. இந்த function நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் முத்தண்ணா நடத்துகிறாங்க. வாங்க வாங்க.
ஏ கண்ணா இங்க வாடா. வாடா. நான் இந்தாங்க ஒரு ஒரு பையன் ஒரு பையன் மாதிரி இருக்கு.
அம்மா அதுக்குதான் பாருங்க, காலையில இருந்து தண்ணி வாங்கி கொடுத்து தண்ணி வாங்கி கொடுத்து அண்ணன் களைச்சு போயிட்டாரு. இப்போ அந்த களைப்பு தீர்றதுக்காக அவர் ரெண்டு ரவுண்டு போக போறாரு. காய்ஸ், நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த கோவிலில் வந்து வேல் எடுத்து இந்த கோவிலில் நம்ம மூணு இல்லைன்னா ஒன்பது தடவை சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நான் வந்து வேல் எடுத்து சுற்ற போகிறேன். சுற்றிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். எனிவே பாய். போய் சுற்றலாமா? சரி. இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட மேப்பு நான் இதில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபேமிலியோடு வர்றீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸு, இல்லைன்னா ஊரில் நிறைய பேரை கூட்டி வர்றீங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனாக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஃபேனுக்காக வேணாம். ஏன்னா இங்கே நிறையவே தண்ணி வசதி எப்போவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய மண்டபங்கள் இருக்குது, தங்கிக்கலாம். நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த இடத்த சுற்றி நிறைய காலி இடங்கள் இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது. அப்படின்றதுனால நீங்கள் காரில் வந்தாலும் சரி, இல்லை பைக்கில் வந்தாலும் சரி, வெயில் படாமல் நிழலில் நிறுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் மண்டபம் கிடைக்கல, கூட்டம் அதிகமாக இருக்குன்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கோயிலை சுற்றி நிறைய மரங்கள் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எங்கே வேணாலும் பார்க் பண்ணி நீங்கள் சமைச்சிக்கலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லைங்க. எந்த மனநிலையில் வந் எந்த மனநிலையில் வந்தீங்களோ அதை விட கொஞ்சம் நல்லா ஹாப்பியாகவே நீங்கள் போகலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் அடிக்கிற வெயிலில் அந்த கோவில் எப்போவுமே நல்லா சில்லுன்னு குளு குளுன்னே இருக்குது. அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த கோவிலுக்கு வர்றவங்க நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம்.
திரும்பவும் சொல்கிறேன், திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நல்ல விசேஷமாக இருக்கும். மற்ற நாளும் வரலாம், நட திறந்துருக்கும். ஆனால் இந்த மாதிரி பூஜைகள் இருக்காது. இந்த கோயிலுக்கு விசேஷ நாள்னு பார்த்தீங்கன்னா அது திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமையும் தான். ஓகேங்களா? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பாடு வெயிட்டிங். இவங்க தான் வந்து இந்த சமையல் ரெடி பண்ணவங்க.
ஆளே காணாமே.
அண்ணா ஆமாம்
ஆ எல்லாம் உட்கார போகிறாங்க. அப்படி எடுமாம்மா, விருந்து ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் உட்கார போகிறாங்க.
ஆமாம், இதான் வந்துட்டு இருக்காங்கல்ல. வாங்க, என்னென்ன சமைச்சிருக்காங்கிறத பார்ப்போம். எங்கள் அண்ணி தான் வந்து எல்லாத்துக்குமே சாப்பாடு பரிமாறுறவங்க. அவங்களோட டைம் பாருங்க. இங்கே பாருங்க அண்ணி, அண்ணி அண்ணி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பயல நம்ம கரியவாது.
என்னடா பாப்பா சாப்பாடு இது? ஆ புரியல. அதான் என்ன கறிடா அது? கோழி கறியா kidakariயா? கெடா கறியா? சரி, புரியல. ஏ நல்லா வாசனை இருக்குடா, வாங்க போய் ஓப்பன் பார்க்கலாம்.
வாங்க சாப்பிடலாம். வாங்க எல்லா வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஓகே, சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிடலாமா?
என்ன
அதுல என்ன இருக்கு? அது chicken gravy.
சிக்கன் கிரேவி பாருங்க friends.
Okay, chicken gravy.
Mutton கிளவி கிளவி இது
Mutton பார்க்கவே சூப்பரா இருக்குங்கண்ணா.
இது மட்டன் கிளவிப்பா.
பா செம்ம நாக்கில் வச்சு வருது.
போட்டு தள்ளு.
ஆ ஓகே. எத்தனை வருஷமான சமைக்கிறீங்க
ஐயோ, அது எங்கேயோ போயிடும்.
சொல்லுங்கண்ணா? எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
அதை எடுத்து வை,
ஆனா
நீ எடுத்து வை.
எடுத்து வைடா, எடுத்து போய் தனியா வை நம்ம சாப்பிட்றதுக்கு. ஆ இல்லையா? இல்லடா, இந்த வாளி எடுத்துட்டு போய் தனியா வைடா. கரண்டி எடுத்துட்டு போடா.
ஆமா, நீ பாட்டு செல்ல உள்ள போட்டுறாத.
புரியல.
நீ பாட்டு உள்ள விட்டுக்கிட்டே போட்டுறாத உள்ள குழம்புக்குள்ள.
ஆ போட மாட்டேன் போட மாட்டேன். சரி பரிமாறுறா. இதா பாப்பா, உங்களுக்கு வந்து ஒரு டீச்சரை நான் அறிமுகப்படுத்த போறேன். இந்த அவங்க தான், இவங்க தான் எங்க குணாகொண்டப்பட்டி ஸ்கூல் டீச்சர். என்ன பாப்பா? ஆமா, இது அஜித்தோட செல், அதான் இவ்வளவு கிளியரா இருக்கு. என் போன்ல இந்த அளவுக்குலாம் வராது. ஓகே, ம் ஹாய் சொல்லுங்களா. ஓகேவா?
நான் அவனே
இரு, ஒரு போட்டோ எடுத்துடலாம். இருடா. என்னடா ஒரு டம்ளருக்கு இந்த முக்கு முக்குற?
சும்மா வீடியோ இருக்கேன்.
ஆ
நல்லா
பாரு, இலை போற மாதிரி டம்ளர் கொடுக்குறான் எல்லாத்துக்கும்.
மாமா அதை முதல்ல சீக்கிரம் எடுத்துட்டு இது பண்ண இலைய எடுத்துக்கோ, அப்புறமா கூட எடுத்துக்கலாம்.
ம் ஆமாடா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாற போகிறேன். அப்புறம் பார்க்கலாம். Bye bye. ஆ guys, இந்த function நடத்துறது யாருன்னா நம்ம அண்ணா தான். அண்ணா, என்ன என்ன function இன்னைக்கு? கடா விருந்தா? ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை கிடா பிடிச்சிங்க? ஒரு கடை இருபத்தஞ்சு கிலோ. இருபத்தஞ்சு கிலோவா? சரிண்ணா சரி. ஆ இவங்க வந்து எங்க சின்ன அண்ணா, இவங்க எங்க பெரிய அண்ணா. உள்ள வாடா குசாரு. இவன் தான் மச்சன குசாரு. இவங்க தான் எங்க கொடி மாமா, இவர் எங்க சத்ய அண்ணா, அதான் அஜய். இதான் சாப்பாடு கிண்டிட்டு இருக்காங்க. இவங்க தான் எங்க அண்ணி, எங்க சத்ய அண்ணா. நமக்கு இவ்வளோ கஷ்டமா சமைச்சு போட்டு இப்போ வந்து அண்ணா தனியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம போய் அவங்கள தான் பார்க்க போறோம். ஓகேங்களா அண்ணா?
எப்படியோ போட்டு விடு.
ஆ பார்த்தீங்களா?
அவன் யாரு
ஆ நீங்க தாங்கண்ணா அது.
அங்கிட்ட?
அங்கிட்ட யாரு? நான் தான். என்னதான் வந்து பாருங்க, தட்டு இருந்தாலும் சரி இலை இருந்தாலும் சரி, நம்மளால வசதியா சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு இந்த பிளேட்டு தான் ரொம்பவே பெஸ்டா இருக்கும்.
இதுதான் சாப்பாடு.
இந்த பிளேட்ல சாப்பிட்டு பழகிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய பிளேட்ல வந்து சாப்பாடு கம்மியா இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக தான் தெரியும். அதனால இந்த மாதிரி பிளேட்ல சாப்பிட்டு பழகுங்க, அதிகமாக சாப்பிடலாம். என்னங்கண்ணா? ஆ ஓகேங்கண்ணா. பாருங்க, காலையில இருந்து தண்ணி வாங்கி கொடுத்து தண்ணி வாங்கி கொடுத்து அண்ணன் களைச்சு போயிட்டாரு. இப்ப அந்த களைப்பு தீர்றதுக்காக அவர் ரெண்டு ரவுண்டு போக போறாரு.
ஏக்கா ஏக்கா
அந்த அளவுக்கு நீ கடிச்சிரும்.
ஏக்கா ஏக்கா அக்கா, உங்களை போட்டோ எடு. நீ குரங்கு போட்டோ எடுக்குறா.
நீ பாத்தி அப்படி சாப்பிடுதுன்னு.
இங்கே. ம்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.